எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஊடகவியலாளர்கள் நடிகை அக்கா கஸ்தூரி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு கஸ்தூரி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க, இந்த தடவை திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் எல்லாம் தனித்தனியாக பிரிந்து நிற்காம ஒன்னா நின்று திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க. இது பத்தி அல்லது இது தொடர்பான விஷயங்களை தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். அதனால இந்த காணொலியை முழுசா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுடைய கருத்து என்னவோ மறக்காம நீங்க கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பண்ணிருங்க. சரி, கஸ்தூரி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆட்சியில் மக்கள் எல்லோருமே மிகுந்த பிரச்சனையில் இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கும் அவர்கள் படுகிற துன்பங்களுக்கும் காரணம் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு தான். அதனால மக்கள் எல்லோருமே திமுக மீது மிகவும் கோபத்திலும் மிகுந்த வெறுப்பிலும் இருக்கிறார்கள். எப்படியாவது இந்த தடவை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க பாருங்க. அப்போ திமுக ஜெயிப்பாங்க.
அதே சமயத்துல திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு நின்னா திமுகவை எதிர்க்கிற வாக்குகள் எல்லாமே தனித்தனியா உடஞ்சி மீண்டும் அது திமுகவை ஆட்சியில் அமர வைப்பதற்குத்தான் வழிவகுக்குமே தவிர அதனால் எந்த பயனும் இல்லை. அதனால இந்த ஒரு தடவை திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் எல்லாம் ஓர் அணியில் திரள வேண்டும். திரண்டு திமுகவை வீழ்த்தி விட்டு அதுக்கப்புறம் வேணா நீங்க வந்து உங்க கொள்கைக்கு ஏற்ற மாதிரி நீங்க முடிவெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடவே குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார், தனித்துதான் போட்டி, எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை என்பதை அவர் அறிவித்து விட்டார். ஆனா இந்த ஒரு தடவை அவர் கொஞ்சம் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு திமுகவை வீழ்த்துவதற்காக ஒரு அணியில் வர வேண்டும். ஆஹ் இப்படி சொல்றதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்லை, ஆஹ் ஒன்னா சேர்ந்து கூட்டணியில் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா வேணா உங்களுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி நீங்க முடிவெடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரியான கருத்தை அவங்க சொல்றாங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் அவரை என்ன திட்டினாலும் பரவாயில்ல, மக்களுடைய ஒரே ஆசை திமுக வெளியேற்றணும். அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கொள்கையை பாருங்க.
என்ன விஷயம் அப்படின்னா, இதே மாதிரியான விஷயங்களை நம்ம கிட்ட பேசக்கூடிய நண்பர்கள் அல்லது சில அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியலை உற்று பார்க்கக்கூடியவர்கள் நம்ம கிட்டையும் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏம்பா இந்த ஒரு தடவை திமுகவை வீழ்த்துறதுக்காக நாம் தமிழர் கட்சி அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்கலாம் இல்லையா? ஏன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு தமிழர் தலைமை தான். அது போக திராவிடத்தை சும்மா அவங்க கட்சி பேர்ல தான் பேரளவுக்கு தான் வச்சுக்கிறாங்களே தவிர அந்த திராவிட அடிப்படைவாதம், அந்த திமுக செய்யற அந்த திராவிட திணிப்பு அதெல்லாம் அவங்க பண்றதுல இல்லை. அது போக அவங்க போன தடவை ஆட்சியில் இருக்கும்போது தமிழ் தேசியவாதிகளுடைய கோரிக்கைகள் சிலவற்றை நிறைவேற்றிருக்கிறாங்க இல்லையா? தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிருக்கிறாங்க, தைப்பூசத்தை அரசு விடுமுறையாக அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படின்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில், ஒரு குறைந்தபட்ச இணக்கமான கொள்கைகளின் அடிப்படையில் ஒரு கூட்டணி வைக்கலாம் இல்லையா? அது போக மறுபடியும் ஒரு தடவை திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை முற்று முழுவதுமாக காலி பண்ற வேலையில தான் அவங்க ஈடுபடுவாங்க. கட்சியோட கட்டமைப்பை எந்த எல்லைக்கும் சென்று அந்த கட்டமைப்பை உடைத்து நாம் தமிழர் கட்சியை செயல்பட முடியாம பண்றதுக்கான அத்தனை வேலைகளையும் திமுக செய்வாங்க. அப்ப இதையெல்லாம் கருத்துல வச்சு இந்த ஒரு தடவை கூட்டணி வைக்கலாம் இல்லையா, மக்கள் இன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குது, இது நம்ம கையில என்னப்பா இருக்குது, நான் அந்த கட்சியிலேயே கிடையாது, நான் என்னமோ தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாதிரி எங்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற. இந்த முடிவை எடுக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் அந்த கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் அதிமுகவும் சேர்ந்து எடுக்கப்பட வேண்டிய ஒரு முடிவு. இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு போய் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அது போல நமக்கு சில செய்திகளும் கேள்விப்படுறோம். அந்த செய்திகளின் அடிப்படையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாம் தமிழர் கட்சி தன்னுடன் கூட்டணிக்கு வருவதை அவர் விரும்புகிறார், அவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். அதான் அதாவது அவருடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னா, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ஆல்ரெடி அவங்க கூட கூட்டணியில தான் இருக்குது, கூட நாம் தமிழர் கட்சியும் கூட்டணிக்கு வந்துவிட்டால் நாம் ஆட்சியை அமைத்து விடலாம், திமுகவை வீழ்த்தி விட்டு கவர்மெண்ட் வந்து அமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்பு அல்லது அதை அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் தான் ஐயா எடப்பாடி அவர்கள்ட்ட இருக்குது, அவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு, சாத்தியமே இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் தான் அறிவிச்சிட்டார் ஏற்கனவே, அதுவும் இல்லாமல் த தனிச்சு தான் நிற்கிறதுன்னு அறிவிச்சிட்டாரு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த முடிவு, தனித்து நிற்கிறது, தனித்து நின்று தேர்தலை சந்திப்பது அப்படிங்கிற முடிவு மிகவும் சரியான முடிவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலுமே ஏன்னா இதுல ரெண்டு விதமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்குது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணி வச்சா அது நெகட்டிவாகவும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாசிட்டிவா போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவா போறதுக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, கட்சியினுடைய வலிமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சட்டமன்றத்துக்குள் நுழைஞ்சா, அண்ணன் சீமான் உட்பட சட்டமன்றத்துக்குள் நுழைஞ்சாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய செயல் திட்டங்கள் சிலவற்றை செயல்படுத்துவதற்கான ஒரு அதிகாரம் அங்கே கிடைக்கும், செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக ஒரு வாய்ப்பு இருக்கு. இது ஒன்று பாசிட்டிவான பெர்ஸ்பெக்டிவ். இதே நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி விரும்புபவர்கள், நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பவர்கள், நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பதற்கு முக்கியமான காரணங்களுள் ஒன்றாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தேசிய கட்சிகளுடனும் திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி சேராமல் தனித்து களம் களம் காண்பது அப்படிங்கிறது தான். அப்படிங்கும்போது ஒருவேளை நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைத்தால், அதிமுகவோட கூட்டணி வைத்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தனித்துவம், யுனிக்னஸ் பாதிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல தனித்து நிற்பதற்காக கட்சி விரும்புபவர்கள் முகம் சுளிக்க வைப்பதற்கோ அல்லது டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கோ, என்னடா அண்ணா வந்து தனியாக தான் நிற்பாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம், இப்படி வந்து கூட்டணி வச்சிட்டாரு அப்படின்ட்டு டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கோ கூட ஒரு வாய்ப்பாக அது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் தான் அதில் இருக்கிற நெகட்டிவ் சைடு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தனியாகத்தான் தேர்தலை சந்திப்பது அப்படின்ட்டு எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு உண்மையிலே சரியான முடிவு தான், பாராட்டத்தக்க ஒரு முடிவு தான். அப்படி என்னதான் தனியாக நின்னாலுமே தமிழ் தேசியத்திற்கான அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு அவர்களுடைய செயல் திட்டங்களால் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள் வாக்கு அது வந்துட்டு தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் எந்த வகையிலுமே பாதிக்கப்படாது, இது நூறு விழுக்காடு உறுதி. அதே சமயத்துல திமுகவை எதிர்க்கிறவர்கள் எல்லாம் தனித்தனியாக பிரிந்து நின்றால் அது மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதற்கான வழியை தான் ஏற்படுத்துமா என்றால் அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாம் கூறுவது ஆமாம், அது அதற்கு தான் வழிவகுக்கும் அப்படின்றது தான் அவங்க சொல்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்ற சூழ்நிலையில அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நிச்சயமா கூட்டணி வைக்க முடியாது, அது தனியாக தான் நிற்கும். அண்ணன் சீமான் அவர்கள் அதை உறுதிப்படுத்திட்டாரு. ஆனா மீதி இருக்கிற கட்சிகள் இருக்குது. இப்போ அதிமுகவோடு ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அந்த கட்சி அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி வைக்கலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோட கூட்டணி சேர்ந்து அது ஒரு தனி கூட்டணியா வந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா பாமக நிச்சயமாக ஒரு இடத்திலும் கூட வெல்ல முடியாது அப்படிங்கிறது தான் பார்க்குற எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம். தேமுதிக ஏற்கனவே கூட்டணியில் தான் இருக்குது. அதே போல தமிழக வெற்றி கழகம் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சா நிச்சயமா அது திமுகவை வீழ்த்தக்கூடிய கூட்டணியாக தான் இருக்கும் என்பது மக்கள் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்குது. savukkushankar அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது சொல்லுவார் என்ன அப்படின்னா, ஒரு ஹைப்போதட்டிக்கலா சொல்றேன், ஒரு கற்பனையா சொல்றேன், ஒருவேளை அதிமுக, பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் இந்த நாலு கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்தால் திமுகவை துடைத்தெறிந்து விடுவார்கள் அப்படின்ட்டு savukkushankar அவர்கள் சொல்றாரு. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ அண்ணன் விஜய் அவர்கள் தனிச்சு நிற்கிறாரு, தனிச்சு நின்று அந்த தேர்தலை சந்திக்கிறாரு அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்குகள் அவர் வாங்குவார். அந்த விழுக்காடும் திமுக எதிர்ப்பு வாக்குகளாக தான் இருக்கும். அதே சமயத்துல அண்ணா திமுகவோட ஹார்ட் கோர் ஓட்டர்ஸ் அவங்க அண்ணா திமுக தான் வாக்கு செலுத்துவாங்க. அதுவும் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளாக தான் இருக்கும். இதுல யாருக்குமே எந்த பயனும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக அதிமுகவோட கூட்டணி வைத்து அதே போல தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைத்தால் நிச்சயமாக மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது தான் அரசியல் திறனாய்வாளர்களுடைய பார்வையா இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் இப்படியும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோடு கூட்டணி வைத்து ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூவன்சிஸ், அதாவது நிறைய எண்ணிக்கையிலான சட்டமன்ற தொகுதிகளை வந்து அவர்கள் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு விஜய் அவர்களுக்கு அந்த கூட்டணியில் தொடர விருப்பம் இல்லை என்றாலும், இப்போ எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன், அதுல வந்து விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைத்து அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெற்றுவிட்டு அதன் பிறகாக விஜயகாந்த் அவர்கள் அங்கிருந்து எதிர்கட்சியா மாறி திமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினாரோ, அதே போல விஜய் அவர்களும் அதன் பிறகு எதிர் எதிர்கட்சியாக வந்துவிட்டு திமுகவை மூன்றாவது இடத்திற்கோ அல்லது நான்காவது இடத்திற்கோ தள்ளக்கூடியதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னா சில பேர் கருத்து சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பற்றிய இந்த கூட்டணிகள் சம்பந்தப்பட்ட மக்களுடைய பார்வையாகவும் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் என்னுடைய சொந்த கருத்தை சொல்லல, சமூக வலைதளங்களில் எழுதுகிற மக்களுடைய கருத்துக்கள் மற்றும் அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்துக்கள், எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுகிற நண்பர்கள் தெரிஞ்சவங்க அவங்களுடைய கருத்துக்களை வச்சுதான் இதை நான் பேசிட்டு இருக்கிறேனே தவிர இது எதுவுமே என்னுடைய சொந்த கருத்து கிடையாது.
அப்போ பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்க நெருங்க தான் கூட்டணிகள் எப்படி மாறுகிறது, அரசியல் களம் யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக அமையப் போகிறது அப்படிங்கிறது அந்த சமயத்துல தான் நம்ம பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், இவ்வளவு நேரம் நான் பேசுனதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல நீங்க தாராளமா நீங்க சொல்லுங்க. அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.